ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் அப்படி இருக்க சகோதரரே நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க வேண்டுமென்று தேவனுடைய இறக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக்கொள்கிறேன் இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு வேஷம் தறியாமல் தேவனுடைய நன்மையும் பெரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் அல்லாமலும் எனக்கு அருள்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது உங்களில் எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மின்றி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் எண்ண வேண்டும் ஏனெனில் நமக்கு ஒரே சரீரத்தில் அநேக அவயவங்களிருந்தும் எல்லா அவயவங்களுக்கும் ஒரே தொழில் இராதது போல அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாயிருக்க ஒருவருக்கொருவர் இருக்கிறோம் நமக்கு அருளப்பட்ட கிருபையின் படியே நாம் வெவ்வேறான வரங்கள் ஆனபடியினாலே நம்மில் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரத்தையுடையவன் விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றதாக சொல்ல ஊழியம் செய்கிறவன் ஊழியத்திலும் போதிக்கிறவன் போதிக்கிறதிலும் புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறதிலும் தரித்திருக்க கடவன் பகிர்ந்து கொடுக்கிறவன் வஞ்சனையில்லாமல் கொடுக்க கடவன் முதலாளியானவன் இருக்க கடவன் இரக்கம் செய்கிறவன் உற்சாகத்துடனே செய்ய கடவன் உங்கள் அன்பு மாயமற்றதா இருப்பதாக தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள் சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் மேலொருவர் இருங்கள் கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் கொள்ளுங்கள் இராமல் ஜாக்கிரதையா இருங்கள் ஆவியிலே இருங்கள் கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் நம்பிக்கையிலே இருங்கள் உபத்திரவத்திலே பொறுமையா இருங்கள் ஜபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள் அந்நியரை உபசரிக்க நாடுங்கள் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசிர்வதியுங்கள் ஆசிர்வதிக்க வேண்டியதே அன்றை சபியாதிருங்கள் சந்தோஷப்படுகிறவுடனே சந்தோஷப்படுங்கள் அழுகிறவர்களுடனே அழுங்கள் ஒருவரோடொருவர் ஏக இருங்கள் மேட்டுமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள் உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள் ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள் எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள் கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமா பெரிய மாணவர்களே பழி வாங்குதல் எனக்குரியது நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள் அன்றியும் உன் சத்துரு சத்ரு இருந்தால் அவனுக்கு பூஜனம் கொடு அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானம் கொடு நீ இப்படி செய்வதனால் அக்கினி தழலை அவன் மேல் குவிப்பாய் நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு